தமிழ் cinema வில் 1980களில் எவர்கிரீன் நடிகையாக இருந்தவர். கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படம் மூலம் ரசிகர்கள் மனதில் ஈரமாய் பதிந்தவர். இவரை பார்க்கும்போது ஒரு cinema நடிகையை பார்த்தது போன்றே தோன்றாது. பக்கத்து வீட்டு பெண், நமது ஊர் பெண், நம் உறவுக்கார பெண்ணை பார்த்தது போன்ற முக பாவனையும் உடல் மொழியும் இருக்கும். முதல் மரியாதை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களின் மகளாக அனைவரும் மனதையும் கவர்ந்தவர். தமிழ் cinema வில் தவிர்க்க முடியாத நடிகையாக இருந்த நடிகை அருணா ஆந்திர மாநிலம் கோதாவரி மாவட்டத்திற்கு அருகிலுள்ள அர்ஜுனுடு பாலம் என்ற ஊரில் பிறந்தார். அவர் சென்னையிலும் ஹைதராபாத்திலும் வளர்ந்தவர். 1980ஆம் ஆண்டு வெளியான பாரதி ராஜா கதாநாயகனாக நடித்த கல்லுக்குள் ஈரம் என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். சிவப்பு மல்லி, நீதி பிழைத்தது, சட்டம் சிரிக்கிறது போன்ற திரைப்படங்களில் விஜயகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தார். சங்கர் அவர்களுடன் கடலுக்கு கரையது என்ற திரைப்படத்திலும் நடித்தார். சில தமிழ் திரைப்படங்களில் அவர் இரண்டாவது முன்னணி கதாநாயகியாக நடித்தார். டார்லிங் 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 படத்தில் பூர்ணிமா பாக்யராஜின் தோழியாகவும், பெண்ணின் வாழ்க்கை திரைப்படத்தில் சுதாகரின் தங்கையாகவும் நடித்தார். 1980இல் வெளியான கேள்வியும் நானே பதிலும் நானே என்ற சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படத்தில் கார்த்திக் அவர்களுடன் கதாநாயகியாக நடித்தார். இதில் நடிகை ஸ்ரீவித்யா வில்லியாக நடித்திருந்தார். காதலப்பூ, சகலகலா சம்பந்தன் மற்றும் பெண்மணி அவள் கண்மணி போன்ற சில நல்ல குடும்பம் சார்ந்த திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். 1981ஆம் ஆண்டில் சீத கோகா சிலுகா என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருதையும் பெற்றார். 4 தென்னிந்திய மொழிகளில் 10 ஆண்டுகளில் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தார். 1987இல் சண்டிகரை சேர்ந்த தொழிலதிபரான மோகன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 4 மகள்கள் உள்ளனர். அவர் தனது குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வருகின்றார். அவர் நடிப்பு ஓவர் பில்டப்பாகவும் இருக்காது. அந்த கதைக்கு, அந்த கதாபாத்திரத்துக்கு எவ்வளவு அளவான நடிப்பை தர முடியுமோ அதை நடித்திருப்பார். இவர் நடித்த படங்களை பார்க்கும்போது cinema பார்த்த ஃபீலிங் வராது. நம் வாழ்க்கையில், நமது பக்கத்து வீட்டில், நமது ஊரில் நடக்கும் சம்பவம் போல் நினைக்க தோன்றும். அதற்கு காரணம் இவருடைய யதார்த்தமான முகம். கல்லுக்குள் ஈரம் திரைப்படத்தில் ஒரு அப்பாவி வண்ணார் வீட்டு சமுதாய பெண்ணாக அதில் நடித்திருப்பார். துணி துவைத்து கொண்டு பாரதி ராஜா அவர் அறையில் அந்த துணியை வைத்துவிட்டு அவர் செல்லும் அந்த அப்பாவி பெண் கதாபாத்திரமெல்லாம் பார்க்க அவ்வளவு ரசிக்கிறதுக்கு தோன்றும்.
பாரதிராஜா அதில் இயக்குநராகவே நடித்திருப்பார். அந்த ஊர் கிராமத்து பெண் துணி துவைத்து வந்து அவர் வீட்டில் வைத்துட்டு போகும்போது அடிக்கடி அவரை பார்த்து, ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்து அவர் மீது இந்த பெண்ணுக்கு காதல் வரும். ஒரு cinema இயக்குனர் மீது ஒரு கிராமத்து பெண்ணுக்கு, அதுவும் வண்ணார் சமுதாய பெண்ணுக்கு வருகின்ற அந்த காதல், அது எவ்வளவு ஒரு அப்பாவித்தனமான காதல், அதை முகத்தில் அழகாக நடித்திருப்பார். அந்த படத்தை இப்போது பார்த்தாலும் எல்லோருக்கும் பிடிக்கும். அதே போன்று முதல் மரியாதை திரைப்படத்தில் சிவாஜி அவர்களுடன் அவருக்கு மகளாக அவர் நடித்த ஒவ்வொரு காட்சியும் இன்றும் மனதை கிறங்க வைக்கும். அந்த திரைப்படத்தில் ஒரு கட்டத்தில் தான் சிவாஜி அவருடைய மகள் இல்லை என தெரிந்த பிறகு அவர் சிவாஜி அவரின் காலை பிடித்து கதறும் அந்த காட்சி அனைத்து ரசிகர்களையும் கண்கலங்க வைத்தது. ஒரே திரையில் ஒரு பக்கம் சிவாஜி அவருடைய நடிப்பு, மறுபக்கம் சிவாஜி அவருடைய மகளாக நடித்த அருணாவின் நடிப்பு. அந்த காட்சியை இப்போது பார்த்தாலும் மிகவும் உணர்வுபூர்வமாக இருவரும் போட்டி போட்டு நடித்திருப்பார்கள். சிவாஜி ஐயாவுக்கு நிகராக இவருடைய நடிப்பும் அந்த திரைப்படத்தில் இருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த நடிகையாக விளங்கியவர். பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் காதல் திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகிவிட்டார். மாபெரும் நடிகை அருணா அவர்கள் நடித்த திரைப்படத்தையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1980ஆம் ஆண்டு கல்லுக்குள் ஈரம், 1981ஆம் ஆண்டு மகரந்தம், சிவப்பு மல்லி, நீதி பிழைத்தது, பெண்ணின் வாழ்க்கை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு ஆனந்த ராகம், சட்டம் சிரிக்கிறது, டார்லிங் டார்லிங் டார்லிங், நந்தினி மீண்டும் வருக, கேள்வியும் நானே பதிலும் நானே, கடலுக்கு கரையது போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். மலையாள திரைப்படங்களிலும் பல திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். 1983ஆம் ஆண்டு ஊமைக்குயில், அதே ஆண்டு மண்சோறு மகாசமுத்திரம், பின்னிலவு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண பருந்த் என்ற திரைப்படத்திலும், நிலவு திரைப்படத்திலும், பூமாததே பெண்ணு என்ற திரைப்படத்திலும், மீண்டும் சலிக்கும் சக்கரம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இதேபோன்று கன்னடத்திலும் பல படங்கள் நடித்துள்ளார். ஒண்டகி பாலு என்ற திரைப்படத்தில் 1986ஆம் ஆண்டும், சௌபாக்கிய லட்சுமி என்ற திரைப்படத்தில் 1985ஆம் ஆண்டும், பராஜிதா என்ற திரைப்படத்தில் 1982ஆம் ஆண்டும் நடித்திருக்கின்றார். தமிழ், கன்னடம், மலையாள மொழி திரைப்படங்களை விட தெலுங்கு திரைப்படத்தில் அதிகமாக நடித்திருக்கின்றார்.
1990ஆம் ஆண்டு ராவ் கேரி இன்ட்லோ ரவுடி என்ற திரைப்படத்திலும், 1989ஆம் ஆண்டு அதாகு யமுது அம்மகி மொகுடு என்ற திரைப்படத்திலும், 1989 அதே ஆண்டு கீதாஞ்சலி திரைப்படத்திலும், 1988ஆம் ஆண்டு அஸ்வத்தாமா திரைப்படத்திலும், அதே ஆண்டு ஸ்வர்ண கமலம், யுத்த பூமி, கலெக்டர் விஜயா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு சம்சாரம் ஓக சதுரங்கம் திரைப்படத்திலும், ஸ்ருதியிலா யாழு என்ற திரைப்படத்திலும், வீர பிரதாப் என்ற திரைப்படத்திலும், ஸ்ரீமதி ஓகா பகுமதி என்ற திரைப்படத்திலும், முத்தாயி, மகுடம் லேனி மகாராஜு, டோங்கல்லோ டோரா, பார்கவா ராமுடு, பானுமதி கேரி மொகுடு, பாரதம்லோ அர்ஜுனுலு போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இந்த வருடம் மட்டும் 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு தேசத்துரகுடு, நேதியுக தர்மம், சந்தர்பாயி போன்ற திரைப்படங்களும் அருணா கிரணம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 1985ஆம் ஆண்டு அக்ரஹாரம், முடிலா முச்சடா, அசாத்தியுடு, பதலா நாகு, ஸ்ரவந்தி, சுவாதி ஆகிய திரைப்படங்களிலும், 1984ஆம் ஆண்டு பொப்பிலி பிரம்மண்ணா, முக்குரு அம்மாயில மொகுடு, ஸ்ரீவாரிகிரி பிரேமலேகா, ராராஜு, சீதம்மா பெல்லி, ராமராவ் கோபால் ராவ் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு புட்டடி பொம்மா, ஆலய கிரகம், அடவி சிம்ஹாலு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு பூலா பல்கி, பிரதிக்னா, ஜஸ்டிஸ் சௌத்ரி போன்ற திரைப்படங்களிலும், 1981ஆம் ஆண்டு ஜெகந்தொலு சீத கோகா சிலுகா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதே போன்று 1983க்கு பிறகு தமிழ் திரைப்படங்களில் மேலும் நடித்தார். ஏற்கனவே தமிழ் படங்களில் நடித்த லிஸ்ட் நான் சொல்லியிருப்பேன். மீண்டும் பல திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு காக்கும் காமாட்சி, 1984ஆம் ஆண்டு காத்தல பூ, அதே ஆண்டு இதயம் தேடும் உதயம் போன்ற திரைப்படங்களிலும், 1985ஆம் ஆண்டு முதல் மரியாதை, 1986ஆம் ஆண்டு கருமேட்டு கருவாயன், 1987ஆம் ஆண்டு மீண்டும் மகான், 1988ஆம் ஆண்டு பெண்மணி அவள் கண்மணி, கை நாட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு சகலகலா சம்பந்தி, இதயத்தை திருடாதை, எங்க அண்ணன் வரட்டும் ஆகிய திரைப்படங்களிலும், 1990ஆம் ஆண்டு ஆடிவெள்ளி திரைப்படத்திலும் நடித்தார். இதேபோன்று ஏற்கனவே கூறிய மலையாள படங்களுக்கு அடுத்து பல மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு தீரே பிரதீக்ஷ் கதை என்ற திரைப்படத்திலும், 1985ஆம் ஆண்டு நான் பிறந்த நாட்டில் திரைப்படத்திலும், அதே ஆண்டு ஸ்நேகிச்சா குட்டத்தினோ திரைப்படத்திலும், உயிரும் நான் நாடகே திரைப்படத்திலும், முள மூட்டில் அதிமா என்ற திரைப்படத்திலும், நந்தினியாக காட்சி எண் 7 என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். 1986ஆம் ஆண்டு அஷ்டபந்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் நடித்து பிரபலமானவர். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர்.